இனப்பெருக்கத்துக்காக ஒரு பயணம் பண்ணுது. இது என்னப்பா இனப்பெருக்கத்துக்காக ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு பறவை டிரான்ஸ்ஃபர் ஆகி ஷிஃப்டிங் ஆகிறது இயற்கை தானே. வேடந்தாங்கள்லாம் வெளியூர்ல இருந்து பறவை வருது, வந்துட்டு போகுது. இதுல என்ன இருக்குன்னா, இதுல மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான அறிவியல் பூர்வமான ஆன்மீகமான விஷயம் இதுக்குள்ள இருக்கு. தன்னம்பிக்கையான சுய முன்னேற்றம் நம்ம கருதக்கூடிய விஷயங்கள் இதுக்குள்ள இருக்கு. அதை பார்த்து அதை உணர்ந்தேன், அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த சின்ன பறவை ஒரு 20 கிராம் இருக்கக்கூடிய அந்த ஸ்வாலோ பேர்ட் அப்படிங்கிற அந்த பறவை இனப்பெருக்கத்துக்காக எங்கிருந்து வருதுன்னா அர்ஜென்டினா நாட்டுல இருந்து கலிபோர்னியாவுக்கு வருது. இதனுடைய தொலை தூரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8300 கிலோமீட்டர். இந்த 8300 கிலோமீட்டரும் அது பறந்து வரணும். இடையில இப்ப நம்ம ஒரு டிராவல், ஒரு பிரயாணம் பண்றோம், இங்க இருந்து திருச்சியோ அல்லது ஒரு குறிப்பிட்ட தூரம் போகும்போது இடையில ஒரு இடத்துல நிற்கும் பஸ், போய் டீ சாப்பிட்டு வாங்க, ரெஸ்ட் ரூம் போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க, ஓய்வறைக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப நமக்கு தேவைப்படுது. இது கிட்டத்தட்ட 8000 கிலோமீட்டர், 8300 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இந்த பிரயாணத்தை இந்த 20 கிராம் சின்ன பறவை டிராவல் பண்ணணும், ஐ மீன் கடக்கணும். ஆனா அதே சமயத்துல அது கடக்கக்கூடிய அந்த பாதை முழுக்க முழுக்க கடல் பரப்பு. எந்த இடத்துலயும் ஒரு நிலப்பரப்போ ஒரு மலை முகடோ ஒரு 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 மணல் எதுவுமே இல்லை. அப்ப அந்த டிராவல் பயணத்துல அது எங்க தங்கும், அது எங்க ஓய்வெடுக்கும், அந்த பறவை பசிச்சுன்னா பசிக்கிறதுக்கு எங்க உணவு உட்கொள்ளும், இது எல்லாமே கேள்வி இல்லையா? அப்ப இது எப்படி அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது நமக்கு புரிய மாட்டேங்குது. ஆனா அந்த பறவை என்ன செய்யுது, அந்த பறவைக்கு இறைவன் எவ்வளவு பெரிய அறிவை கொடுத்துருக்கான். அந்த பறவை என்ன செய்யுது, பிப்ரவரி மாசம் கிளம்புது. கிளம்பும் போதே இவ்வளவு லாங், ஐ மீன் தொலை தூரத்துக்கு பிரயாணம் பண்றோம்னு சொல்லி அதுக்கு தேவையான ஒரு நல்ல குச்சியை தேர்ந்தெடுக்குது. ஒரு மரக்கிளைகள் இருக்கக்கூடிய ஒரு குச்சியை தேர்ந்தெடுத்து தன்னுடைய கால்களையும் அலகுலையும் வச்சுக்கிறது. வச்சுக்கிட்டு அந்த கடல் பரப்புல பறக்குது, கடல்ல பறந்துட்டே வருது. அதுக்கு எப்போ ஓய்வு தேவைப்படுதோ, ஓய்வு தேவைப்படும் போது அந்த குச்சியை அந்த கடல்ல போட்டு அந்த குச்சி மேல உட்கார்ந்து அது ஓய்வு எடுத்துக்கிறது. இரை தேடக்கூடிய இடம் அதுக்கு தெரியுது. இரை எந்த இடத்துல வருதோ, சின்ன சின்ன புழுக்கள் வரக்கூடிய அந்த கடல் பரப்புல புழுக்கள் இருக்கும் இல்லையா, அந்த சின்ன சின்ன உயிரினங்கள் வரக்கூடிய புழுக்கள், சின்ன புழுக்களை அந்த கடல் பரப்புல உட்கார்ந்து அது உணவு அருந்திக்குது. உணவு அருந்திட்டு கலிபோர்னியா வந்து அந்த கலிபோர்னியால இருக்கக்கூடிய ஒரு சர்ச், ஹாப்பி சர்ச்சுன்னு சொல்றாங்க. அந்த சர்ச்சில் வந்து இருந்து மீண்டும் தன்னுடைய சகாக்கள் ஒரு 6 மாத காலம் அங்க இருக்கு. எதுக்கு 6 மாத காலம் இருக்குன்னா, அந்த குட்டியை ஈன்று அந்த குட்டி அதுக்கு ரெக்க முளைக்கணும்ல, ரெக்க முளைச்சது திருப்பி அது வந்து கூட்டு போறதுக்கு அது தயாராகணும் இல்லையா? சோ அந்த நிலையை அடைஞ்ச பிறகு தன்னுடைய சகாக்களோட அதே 8300 கிலோமீட்டர் தொலைவை மீண்டும் கடந்து அதனுடைய இடத்துக்கு போகுது. அப்ப கிட்டத்தட்ட 16,600 கிலோமீட்டர் வந்து பயணம் செய்யுது. அப்ப அந்த பறவைக்கு, அந்த சின்ன பறவைக்கு அந்த ஒரு குச்சி எவ்வளவு ஒரு ஊன்றுகோலாக, வாழ்வாதாரமாக இருக்கு. அப்படி இருக்கும்போது மனிதர்களாகிய உங்களுக்கு, ஆறறிவு படைத்த, கைகால் நல்லா இருக்கக்கூடிய, உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்வாதாரம் கிடைக்காமையா போயிரும்? அதுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உணவை இறைவன் உங்களுக்கு கொடுக்காமையா போயிருவான்? ஆனா இந்த இடத்துல என்ன விஷயம்னா, முயற்சின்னு ஒண்ணு இருக்கு. அந்த பறவை முயற்சி பண்ணுது. அந்த முயற்சி நம்மகிட்டயும் இருந்துச்சுன்னா நிச்சயமாக உயர்ந்த நிலையை நம்ம அடையலாம் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் சமதையா அவங்க சொல்லியிருக்காங்க. இது எனக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம்.